இது சேனலுக்காக எடுத்த வீடியோ கிடையாதுங்க. இது ஒரு அன்பிளான்ட் வீடியோ தான். வீட்டில் நம்ம கேஷுவலாக எப்படி என்ன செய்வோமோ அதுதான். குட்டீஸ்க்காக செஞ்சது தான் பணியாரம். அந்த பணியார கல்லில் ஊற்றிருக்கிறேன். குட்டி இதெல்லாம் எல்லாமே இது பண்ணி போட்டது, சீசனிங் பண்ணி செஞ்சது தான். நல்லா சாப்பிட்றதுக்கு தான் செஞ்சுருக்குது, பிள்ளைகளை சந்தோஷப்படுத்துறதுக்கு. இப்போ நான் ஒரு சின்ன ஸ்டோரி என்னோடய லைஃப்பில். நாங்களாம் ஒரு 10 வயசுக்கிட்டே இருக்கும்போதுங்க அக்கம் பக்கம் உள்ள பிள்ளைகள் எல்லாருமே சேர்ந்துக்குவோம். ஏஜ் குரூப்பில் எல்லாம் 10 வயசுனா 15, 12 வயசு, 10 வயசு, 8 வயசு, 9 வயசு, எப்படி குட்டிஸாக இருந்தாலும் எல்லாம் வருவாங்க. எல்லார் வீட்லேயும் இருந்தும் என்ன செய்வோம்னா, அவங்கவுங்க வீட்டில் என்ன எடுத்துகிட்டு வர முடியுமோ அதை எடுத்துகிட்டு வந்து அரிசி, பருப்பு, சீரகம், மிளகு, என்ன ரசம் வைக்கணும் அப்படின்னா அதுக்கு புளி ஒருத்தவங்க, கடுகு உளுத்தம்பருப்பு ஒருத்தவங்க, எண்ணெய் ஒருத்தவங்க, அது மாதிரி வெங்காயம் ஒருத்தவங்க, பருப்பு என்ன கீரை செய்கிறோம்னா, ஆனால் கீரைக்கு பருப்புலாம் போட மாட்டோம். சொல்கிற கீரைக்கு வெங்காயம் அல்லது உப்பு ஒருத்தவங்க, இந்த மாதிரி பாத்திரங்கள் ஒரு சிலர் எடுத்துகிட்டு இப்படி ஒரு 10 பேர் சேர்றோம் அப்படின்னா அதுக்கு பேர் கூட்டாஞ்சோறுன்னு பேருங்க. அதை எடுத்துகிட்டு வந்து நம்ம அந்த ஒரு எங்கள் வீட்டில் நல்ல பெரிய இடமா இருக்குங்க. அதில் நம்ம செங்கல் வச்சு அடுப்பு கட்டிட்டு சின்ன சின்ன பாத்திரங்கள் யார் யார் வீட்டில் என்னென்ன எடுக்க முடியுமோ எடுத்துகிட்டு வந்து அதில் ரசம் வச்சு சோறு வடித்து, அதுக்கப்புறம் முருங்கைக்கீரை அப்பயே செய்வோங்க. முருங்கைக்கீரை உருவி, ஏன்னா வீட்டில் முருங்கைக்கீரை நிறையா இருக்கும், அதை செஞ்சு அதில் எங்கள் அம்மா வேறு நான் கூப்பிட வந்தாங்கன்னா, ஏம்மா இதை டேஸ்ட் பண்ணி பாரும்மா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து நீங்கள் போங்க அப்படின்னு சொல்கிறத விட அப்போல்லாம் நீ போன்னு தான் பேசுவோம். அந்த சாப்பிடுமா அப்படின்னு சொன்னால் அவங்க சாப்பிட்டுட்டு ஒரு சந்தோஷம் அவங்க முகத்தில். ஆனால் வெறும் உப்பு, இந்த கடுகு உளுத்தம் பருப்பு இந்த எண்ணெயில் தாங்க தாளிச்சிருப்போம். தாளிச்சிட்டு வேக வச்சுருப்போம். மற்றபடி பெருசாக கூட இருக்காது. ஆனால் அந்த கூட்டாஞ்சோறில் செய்கிறது உண்மையிலேயே அந்த ரசமும் அந்த கீரையும் எனக்கு அது நல்ல மெமரியில் இருக்குது. அது மாதிரி சின்ன வயசில் நம்ம விளையாண்டுருப்பீங்க, நீங்களுமே இந்த மாதிரி விளையாண்டுருப்பீங்க. விளையாண்டுருந்தால் அந்த அனுபவங்கள் இந்த பணியாரம் செய்யும்போது இது வந்து நான் அன்பிளான்டு வீடியோன்னு சொல்லிட்டு இது வீட்டில் பிள்ளைகளுக்கு குட்டீஸ்க்கு நான் செஞ்சு காமிக்கிறது. பட் வந்து சேனலுக்காக எடுத்ததில்லை. அதனால் ஏனோதானோன்னு வீடியோ இருந்தாலும் கொஞ்சம் அக்செப்ட் பண்ணிக்கோங்க. இந்த நம்ம சின்ன வயசில் என்னென்ன செஞ்சுருக்கிறோமோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம வீட்டில் இருக்கிற சின்ன குட்டீஸோடு செஞ்சு பார்த்துக்கும்போது நம்ம வயசான காலத்தில் நமக்கும் ஒரு சந்தோஷம் இருக்கும், அதுங்களையும் சந்தோஷப்படுத்தின மாதிரி எங்களுக்கு. ஏன்னா அடிக்கடி சொல்கிறது அந்த சந்தோஷங்கிறது நம்மளாக உருவாக்கிக்கிறது தாங்க. யாருக்கும் சந்தோஷங்கிறது தானாக கிடைக்காது, வரும் வரும்னு பார்த்தா முடியாது. இருக்கிற சூழ்நிலைக்குள்ளே நம்ம எப்படி சந்தோஷமாக இருக்கிறோம் அதுதான் பெரிய விஷயம். அது எப்படிப்பட்ட சந்தோஷங்களாகவும் இருக்கலாம். உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தில், உங்களுக்கு ஒரு நிகழ்வில் சந்தோஷம் இருக்கும், எனக்கு ஒரு நிகழ்வில் சந்தோஷம் இருக்கும். பார்க்குற கண்ணோட்டத்தில் பூக்களை பார்த்தா ஒரு ஆசை, செடிகளை பார்த்தா ஒரு ஆசை, அப்படி சில பேருக்கு கடைகளில் போய் வேடிக்கை பார்க்குறது ஒரு ஆசை, நிறைய இருக்கும் ரசிக்கிறது. கிச்சனுக்குள்ளேயே இருந்து ஏதாவது ஒரு நம்ம நினச்சி பார்ப்போம். சில பேருக்கு பாட்டு கேட்டுக்கிட்டே சமைக்கிறது பிடிக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களில் நம்ம சந்தோஷப்படுகிறோம் அப்படின்னா ஒவ்வொன்றையும் நம்ம ரசித்து பாருங்கள். வாழ்க்கையில் வந்து எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் நம்ம வந்து அதை கடந்து வந்துடுவோம். இந்த மாதிரி நிகழ்வுகள் வந்து நம்மளுக்கு வந்து நிறைய விஷயங்களில் நம்மளை மீட்டெடுத்து கொடுக்கும், நமக்கு ஸ்ட்ரென்த்தை கொடுக்கும். அதனால் அப்படியே தனிமையில் அப்படியே இருந்துடாமல் நம்மளை நம்ம ஸ்ட்ரென்த் பண்ணிக்கோங்க. அந்த வீடியோ.